நண்பர்களே, இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா நியூசிலாந்து அணி வந்து ரொம்பவே சொதப்பியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த போட்டி நடக்கக்கூடிய ஆடுகளம் வந்து மெக்லேன் பார்க் நேப்பியர் ஆடுகளம். இந்த ஆடுகளத்தில் வந்து ஒரு 4 வருஷமாக சர்வதேச போட்டி வந்து நடக்கலை. ஸோ வந்து இது வந்து வேகப்பந்து வீச்சுக்கு பலமாக இருக்குமா, இல்லை வந்து ஸ்பின் பவுலிங்க்கு கை கொடுக்குமா, இல்லை பேட்டிங் கை கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புலாம் இருந்துச்சு. ஆனால் இந்த ஆடுகளம் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க வந்து ஸ்பின் பவுலிங் வந்து கை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நியூசிலாந்து அணி பார்த்தீங்க அப்படின்னா 157 ரன்னுக்கு வந்து ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இந்திய பந்து வீச்சாளர்கள் வந்து சூப்பராக வந்து பந்து வீசியிருப்பாங்க. அதே சமயம் வந்து நியூசிலாந்து அணியில் வந்து வில்லியம்சன் அந்த அணியோட கேப்டன் மட்டும் 64 ரன்கள் அடிச்சிருப்பார். மற்ற வீரர்கள் யாரும் சரியாக வந்து விளையாண்டுருக்க மாட்டாங்க. இந்திய அணியில் பார்க்கும்போது பந்து வீச்சாளர்களில் வந்து Kuldeep யாதவ் வந்து 10 ஓவர் போட்டு 39 ரன்களை விட்டு கொடுத்து 4 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. சஹால் வந்து 10 ஓவர் போட்டு 43 ரன்களை விட்டு கொடுத்து 2 விக்கெட்டை வந்து கைப்பற்றி இருக்காரு. அதே மாதிரி முகமது ஷமி பார்த்தீங்க அப்படின்னா அபாரமாக பால் போட்டு 6 ஓவர் போட்டு 19 ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து 3 விக்கெட் எடுத்திருக்காரு. கேதார் ஜாதவ் ஆல்ரவுண்டர் பிளேயரான இவரும் வந்து ஒரு விக்கெட் வந்து எடுத்திருக்காரு. இதில் வந்து ஒரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னா விஜய் சங்கர் தமிழக வீரர், இவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் பிளேயர். இவருக்கு வந்து எந்த விதமான விக்கெட்டும் விழுகலை. அதேமாதிரி வந்து புவனேஸ்வர் குமார் ஆஸ்திரேலியாவில் வந்து அபாரமாக வந்து பந்து வீசிய புவனேஸ்வர் குமாருக்கும் எந்த ஒரு விக்கெட்டுமே வந்து எடுக்கல. அந்த வகையில் வந்து ஸ்பின் பவுலிங்க்கு தான் வந்து இந்த ஆடுகளத்தில் வந்து 6 விக்கெட் வந்து விழுந்திருக்கு. ஸோ அடுத்ததாக இந்திய அணி வந்து அபாரமாக வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.